கேப்லரின் இரண்டாவது சட்டம், Kepler's second law, Tamil விளக்கம். கேப்லரின் இரண்டாவது சட்டம், ஒரு கிரகம் சூரியனைச் சுற்றும்போது சூரியனை மற்றும் கிரகத்தை இணைக்கும் ரேடியஸ் வெக்டர் சம அளவு நேரங்களில் சம அளவு பரப்புகளை உருவாக்கும். எளிய விளக்கம், கிரகம் சுற்றும்போது அதன் வேகம் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருக்காது. சூரியனுக்கு அருகில் வரும்போது கிரகம் வேகமாக சுழலும். சூரியனில் இருந்து தூரமாக செல்லும் போது கிரகம் மெதுவாக சுழலும். ஆனால் எந்த இடத்தில் இருந்தாலும் சம நேரத்தில் கிரகம் செல்வது எல்லா நேரமும் ஒரே அளவை கவரும். உதாரணம், ஒரு மாதத்தில் கிரகம் சூரியனைச் சேர்ந்த 3 கோண வடிவ பரப்புகளை கடக்கும் எனில் அவை சமமாக இருக்கும். தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.